ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும். ஃப்ரைடே மினி விலாங் வீடியோ தான். நேற்றுக்கே வீடெல்லாம் மாப் போட்டாச்சு. நம்ம காலையில் எழுந்திரிச்சி வீடு மாப்பு போட்டு தீபம் போடணும்னா ரொம்ப லேட் ஆயிரும் அப்படின்னாக்கா நான் எப்போவுமே பொதுவாகவே வியாழக்கிழமை வீடு மாப்பு போட்டுருவேன். அதே மாதிரி நேற்று சாயந்தரம் போல் போட்டுட்டேன். பூஜை பாத்திரத்தெல்லாம் கழுவலான்னு நினச்சேன். சரி, அடுத்து தீபாவளி வருது, அப்போ எல்லாத்தையும் கழுவோம். நம்ம எடுத்து போட்டு கழுவுனா ஒரு டப்பு ஃபுல்லாக வரும் இந்த பூஜை பொருட்கள் மட்டும். எனக்குமே உங்கள் எடுத்து கழுவுறதுக்கு இதுக்கே ஒரு 2 மணி நேரம் கிட்டத்தட்ட ஆகும். சரி, தீபாவளி வந்து ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் ஃபுல்லாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலான்னு தான் நான் இன்றைக்கி கழுகலை. ஏன் இந்த 2 விளக்கையும் ஏற்றாம விட்டுருந்தேன்னா அதில் எண்ணெயெல்லாம் முடிஞ்சிருச்சு. நீ எண்ணெய் ஊற்றினா மிச்சம் மிச்சமாக இருக்குன்றக்காக விட்டுட்டேன். சமையல் வெண்பொங்கல் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். காலையில் டிஃபனுக்கு சாம்பாருக்கு காய்கறி வெட்டி வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன் முட்டைக்கோசு பொரியலுக்கு. பொங்கல் கொஞ்சமாக போட்டு காலையில் சாப்பிட வச்சுருக்கேன். மதியத்துக்கு சாதம் ரெடி பண்ணுறேன். தம்பிக்கு இந்த மாதிரி பொங்கல் இதுகளை கொடுத்து விட்டால் சாப்பிட்லாம். அவன் சாப்பிட மாட்டான் ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டா. இப்போயும் சாப்பிட்டு மதியமும் சாப்பிடுவாம்மா. அதுக்காக தான் சரி ஒயிட் ரைஸ் வச்சிடலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். முட்டைக்கோசு பொரியல் வச்சாச்சு. அதுக்கு அப்பளம் சாப்பிட்றப்ப வறுத்து கொடுத்துக்கலாம் தான் நான் இப்போ முட்டைக்கோசு பொரியல் ரெடி பண்ணியாச்சு. எனக்கு வீடியோ எடுத்துகிட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறப்ப என்ன சொல்லணும் என்னன்றதே எனக்கு தெரியாது. நம்மளை பற்றியே பேசி முடிச்சிடலாமே அப்படின்ட்டு தான் ஃபுல்லாகவே என்னை பற்றி, என் பையனை பற்றி, எங்கள் வீட்டில் உள்ளதை பற்றி மட்டும் வாய்ஸ் ஓவர் கொடுத்து முடிச்சிருவேன். அவரைக்காய், கேரட்டு, கத்திரிக்காய் போட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாதமும் வடித்து விட்டாச்சு. தம்பிக்கு பொங்கல் போட்டு ஊட்டி விட்டோம்னா சாப்பிட்டு கிளம்பிடுவான். ஏன் ஊட்டி விடுறேன்னா அவன் தான் உட்காந்து சாப்பிட்டான்னா ரொம்ப டயர்டுப்பான். அவனாக தான் ஸ்கூலுக்கு கிளம்பணும். அவங்க அப்பா ஒரு வாரமாக வெளியில் வண்டி வேலையாக போயிட்டுருக்காங்க. அதனால தான் அவனுக்கு ஊட்டி விட்டு சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சி விட்டாச்சு. நான் சாமிக்கு தட்டில் அரிசி வைப்பேன். ஒவ்வொரு பிளேட்டுக்கு வைப்போம்ல சாமிக்கு, அந்த அரிசியை வந்து மாற்றி வைக்கிறப்ப இப்படி தான் ஒரு பிளேட்டில் போட்டு இப்படி வச்சுருப்பேன். அழகாக அணில் வந்து எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடும். அழகாக சாப்பிடும். பார்க்குறப்ப அழகாக இருக்கும். அது கையில் எடுத்து எடுத்து சாப்பிட்றப்ப. அணில் வந்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நமக்கு ராமருடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடச்சிருக்கு. ஆனால் அடிக்கடி வரும் வரும் சாப்பிடும். அங்கே இருக்க பாசிப்பயிறு, அரிசி இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே வைப்பேன். அதெல்லாம் எடுத்து கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு கிளம்பிடும் தேவையான அளவுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி. பாய்.